ஏற்கனவே ஒரு போஸ்டிங் போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணி பணமெல்லாம் செலவாகி கொஞ்சம் வேதனைப்பட்டுட்டியாம்ல. அந்த உத்தமன் எங்கடா இருக்கா உங்ககிட்ட வாங்கினவன்? கொடுத்தாங்க. இப்ப இந்த போஸ்டிங்கை உனக்கு போட்டு தந்துட்டா முத மாத சம்பளத்தை கோயில் தர்ம கட்டளைக்கு கட்டிடுடா. காலில் வந்துட்டு வா. இந்தா நீ ஜெயிச்சாச்சு, உனக்கு போஸ்டிங் போட்டாச்சு. இந்தா உற்சாகமா செயல்படு. என்னை கூப்பிட்டுக்காடா வரேன். கூப்பிடு கருப்பசாமியா. அரோகரா எடுத்துக்காடா.
அரோகரா அரோகரா.
போயிட்டு வா, போயிட்டு வா. அதே பாண்டிச்சேரி எல்லை தொழிலை பற்றி மன உபாதை. கால் வந்துட்டு வா. karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ள விநாயகர் முருகனையெல்லாம் வணங்கக்கூடிய குணம் படைத்தவன் நீ. இப்ப 2 வருஷமா தொழில் சரியில்லாம மன வருத்தமும் கடனும் பட்டு இருக்கியான். வீட்டுல பொம்மநாட்டி உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லை. அதனால இப்ப இந்த இடத்துல வேலை பார்க்கலாமா வேற எங்கேயும் போய் சேரலாமாங்கிற குழப்பம் உள்ளத்துல இருக்குடா. கால் வந்துட்டு வா. அப்பா, கடனை தீர்த்து வெற்றியாகி இருந்தா போதும்ல, வேற என்ன வேணும்? இந்தா இந்த பணத்தை அடித்தளமா வச்சுக்கா. அற்புதமா வீட்டை கட்டி தாரேன், வெற்றியோடு இருக்கும். இப்படி நினைச்ச இடத்துல லோனும் கிடைக்கும். வாங்கிக்கா, நல்லா இருக்கும். யார் இருக்கா? கடையநல்லூர்.
கடையநல்லூர்.
கடையநல்லூர் முப்படாதியம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? இருக்குதா? என்ன வேணும் உனக்கு? கண்ணை மூடு பாப்போம், நான் வாரேன். என்னன்னு கேட்போம். கண்ணை முடிக்கா. எல்லையில வருவார் ஒரு சுள்ளமாடசாமி, குடும்பம் வணங்கும் ஒரு karuppasamy. ஆனா இப்போ 2.75 ஆண்டுகளாக வீட்டுக்குள்ள கடனும் வாக்குவாதமும் பிரச்சனையும் நடக்கு. இந்த கடனை தீர்த்து வழிவகுத்து இருந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. சொல்லுமாடசாமிக்கு சேவல்லாம் கேட்கற, கொண்டு போய் எதுவும் கொடுத்தாங்களா? கேட்டு பார்ப்போம். எதுவும் சேவல் கோழி எதுவும் சாமிகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கா? எந்த சாமி? சரி கொடுத்துருங்க. இந்தா கடனை அடைச்சி தரேன், நல்லா இரு. karuppasamy. சரி karuppasamy. ஆமா அப்படியா? சரி ராஜபாளையம்.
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 ராஜபாளையம் மருந்து இருந்து அருந்து விழுந்து திருந்த மாமலை. அந்த ஊரு அரும்பு இருந்து அருந்து விழுந்த திருமாமலை. சரானா? ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போகும்பொழுது அந்த மலையில இருந்து ஒரு துண்டு கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு செந்தமிழ்ல எழுதுனான். மருந்து இருந்து அருந்து விழுந்து வளர்ந்த திருமாமலை. எவ்வளவு அருமையான பேர் பாருங்க, நல்ல பேர். அப்படியா அப்படியா அப்படியா? ஐயா வருக. அமைதி அமைதி அமைதி. என்னம்மா? அப்படியா? சரி. karuppasamy, இல்லற வாழ்க்கையில் மனக்குழப்பம் உடையது யாருப்பா? அதுல உன் முன்னாடி எங்க இருக்கா? கால் வந்துட்டு வா.
தொழில் ஆரம்பித்தோம். தொழில் ரொம்ப இதாகி அடியாகி கடன் ஆகி
அடியாயி கடன்.
கண்ணை முடுங்க, நான் உங்களை கொஞ்சம் ஓடி ஓடி பார்க்குறேன், ஓடி ஓடி பார்க்குறேன். நீ ஆரம்பித்த தொழிலில் ஒரு வாகனம் வந்து சம்பந்தப்பட்டு குழப்பம் நடந்திருக்குடா. சரிதானாடா? என்னடா அதுல இப்போதைக்கு மீண்டும் போட்ட முதல்ல கூட எடுக்காம வெளியில வந்துருவோமோங்கிற பயத்துல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்.
சரி.
அடுத்து இதை என்கரேஜ் பண்ணணும்னு சொன்னா பணம் வேணும். அதுக்கு என்னத்தை அடமானம் வச்சு நம்ம கொடுத்தா சரி வருங்கிற குழப்பம் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. பணம் மட்டும் தந்துட்டா ஜெயிச்சிருவேன். அந்த கடனை தீர்க்கணும், பணம் தந்துட்டா ஜெயிச்சிருவேன். கால் வந்துட்டுவான், முடிச்சிருவோம். Yes, okay. கருப்பசாமிக்கு நீ நிறைவடையலையே, ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. கேளு பார்ப்போம்.
என் புருஷன் திருத்தணும். அவர் நல்லபடியா திருந்தி
நான் முதல்ல இங்கே சொல்லும் போதே கேட்டேன், இல்லற வாழ்க்கையில மனக்குழப்பம் உடையவங்கன்னு சொல்லி கேட்டேன். இவன் உடனே அதை பூசி மெழுகிறதுக்கு என் தொழிலை பத்தி சொல்லுங்கன்னு என்னை ஏமாத்திட்டான்.
ஆமா, உண்மைதான்.
உண்மையா இல்லையா? இவனை திருத்தணும்.
ஆமா.
அடிச்சிருவோம்னா வேண்டாம், திருத்தணும்னா வேணும். கருப்பசாமிக்கு இந்தா, மனம் திருந்துவாய் மகனே, மருந்தருந்தாமல் இருப்பாய். என்னது
மனம் திருந்துவாய் மகனே, மது அருந்தாமல் இரு.
இருப்பாய்? அதான் மருந்தருந்தாமல் இருப்பாய்.
இப்போ அந்த கம்பெனி மறுபடியும் ஓட்டலாமா?
நல்லாரு, நிர்வாகத்தை பாரு, அவ சொல்ல கேளு, புண்ணியம் அடைவாய். பாரு, கைதட்டுற மாதிரி என் பேரன் அட்ராச்சக்கா கூப்பிடு கருப்பசாமிய கூப்பிடு. இந்தா பாருடா, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். அதே ராஜபாளையம் என் பையனை மனம் பக்குவம் அடைய வைத்தாய், என் பிள்ளையும் நல்லாக்கித்தா கருப்பசாமி. கால் வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்கு போனேன், முதல் தெய்வம் நான் தான் இருக்கேன் வீட்டுக்குள்ள. பையனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி சீராக்கியாச்சு. 72% ஓகே பண்ணி கொண்டு வந்தாச்சு. உண்மையா இல்லையா? அதே மாதிரி என் பேத்தியால உன் முழு பிள்ளைய ஆக்கி மங்களகரமா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு இந்தா வீட்டுக்குள்ள வாரேன். வெற்றி அடைவாய் மகளே, ஆனந்தம் படுவாய் மகளே.
தொழில் தான் இது. எங்கே போவ, எந்த திசையை போவ, மாறி போய் ஒரே இதாக ஸ்டாண்டர்டாக இருந்ததில்லை எதுலேயுமே. நிரந்தரமாக எந்த தொழிலும் இருந்தது.
கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு வந்து என்ன பாரு, அதுக்கு பிறகு பேசுவோம். அது வரை கால அவகாசம் இருக்கு. குலசேகர மங்கலம் பெட்ரோல் பல்க் யாரும் இருக்கா? பெட்ரோல் பல்க்கு வேலப்பனடை எல்லாமே அதே ஏரியாவுக்குள்ளே வருதா? குலசேகர மங்கலம் karuppasamy எங்க இருக்காரு? குலசேகர மங்கலத்துல முக்கில் karuppasamy இருக்காரா? உங்க ஏரியால தான் karuppasamy இருக்காரு. கால் வந்துட்டு வரலாம். உசிலங்குளம் karuppasamy எங்க இருக்காரு? அப்படியா? karuppasamy தானே முதல்ல வராரு.
ஃபஸ்ட்டில் இருக்காரு. ஊரில் ஃபஸ்ட்டில் இருக்காரு.
உட்காரலாம். அதான் என் குதிரை போன உடனே karuppasamy நான் தான் இருக்கேன்னு சொல்லிடுது. இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? இப்போ இந்த தொழிலை நம்ம நல்லா ஓட்டிடலாமா?
அப்புறம் கடனா
ஏன் அப்படி கேட்டோம்னா, இந்த பல்குக்கு மேல் அதிகாரிகள் யாராவது வந்து ரிசர்ச் பண்ணாங்கன்னா நம்ம லாக் ஆயிருவோமோன்னு ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்கு. இருக்கா இல்லையா?
சிரமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க. அதுல இருந்து விடுதலையாக்கி உன்னை நான் சரி பண்ணி தரணும்.
முந்தா நாள் கூட சண்டை வந்து
அதனால வெற்றியாக்கி தரேன். அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை எந்த வழியிலையும் உனக்கு பெற்று தரேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா உண்மையா? ஆ சரி, இந்தா வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வரலாம். என் பக்கத்தில் வந்தால் தானே கரெக்டாக நடக்கும். ஜெயிச்சு தரேன். உனக்கு என்னப்பா வேணும்?
நான் வீடு இல்லை, கடன் படிப்பு
பணம் தந்திருக்கேன், கடத்தை அடைச்சிருவோம், நல்லா வாழ வச்சிருவோம்.
படிப்பு
கல்வியாக்கி தரேன், வெற்றி உண்டு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. தொழில் நிலைமை இல்லை.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. முடியாதுங்கிற நம்பிக்கையில ரெண்டு பேரும் பேசி வச்சுதான் என்ன பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வாங்க. கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. Very good. கால் வந்துட்டு வா.
இவன் சில சமயத்துல தன்னை மறந்து இருக்கும் பொழுது இவன் உடம்புக்குள்ள ஒரு உருவமே தெரியுது,
அது எந்திரிச்சு எந்திரிச்சு போற மாதிரி இருக்கு.
ஒரு உருவமே தெரியுது. அப்பப்ப வளருது, அப்பப்ப சுருங்கிக்கிடுது, அப்பப்ப வளருது, அப்பப்ப சுருங்கிக்கிடுது. இதுல நீ மனப்பிரேமை
அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
பற்றி இவனை சும்மா புலம்பிக்கிடுவான். யாரோ சிசியோபிரணியா மாதிரி யாரோ சொல்ற மாதிரி டென்ஷன் கேஷ் இவன். அதை நீக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல.
போதும் சாமி.
என்கிட்ட ஒரு மிதி வாங்கிட்டா போதும்னு நல்லா இருவேன்.
நாலு நாலு மிதி மிதி நாலு நாலு.
மிதிச்சிடலாமா? அங்க தள்ளிடு, அங்க பாக்கரு, அங்க பாக்கரு, அங்க பாக்கறடா, பக்கத்துல வாடா, யாரும் வருத்தப்படாத, கூப்பிடு கருப்புசாமிய. ஓடு ஓடு, போயாச்சு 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 போயாச்சு. கும்பிட்டுக்கா கும்பிட்டுக்கா கும்பிட்டுக்கா. இனிமே உன் கண்ணுக்கே தெரியாதுல, காதுக்கும் தெரியாது, போ. விரட்டியாச்சு. இப்படி நல்லா இருடா மகனே, ஆனந்தம் அடைவாய். வார வேலைக்கிழமை உன் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வா. இப்பவுமே போயிடுது, நீ தெளிவாயிட்ட போ, இருந்து பார்த்துட்டு போ. சரி கருப்பசாமி. அப்படியா? திருவாரூர் எல்லை. திருவாரூர் யாருப்பா? திருவாரூர் தம்பி, திருவாரூரடா? பூந்தோட்டம், பூந்தோட்டம் திருவாரூர் எல்லை. அது திருவாரூருக்கு முன்னாடியா? அந்த கிராமத்து பேரு நீடாமங்கலம். மகிஷாசுர மர்த்தினி அம்மன் கோயில், அதுல கடைசி எல்லையில வலது புறத்துல இருக்கும் அந்த கோயில் தானே. கால் வந்துட்டுவாங்க. வாழ்க்கையை பத்தி பேசணுமா, வறுமையை பத்தி பேசணுமா?
கடைக்கு வியாபாரம், பிள்ளைங்களுக்கு பார்க்கணும். கடைக்கு வியாபாரம் சரியா.
பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையை பற்றி தெளிவு பண்ணித்தாரேன். நீங்க வச்சிருக்கக்கூடிய வியாபார ஸ்தாபனம் 1.25 வருஷங்கள் அது நடத்தி பிரயோஜனம் இல்லாத நிலையில தான் இருக்கும். அந்த பணத்தை வச்சு உங்களால வந்து ஜீரணிக்க முடியாது. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை அதுதான். கிரகம் சரியில்லைன்னு திருநள்ளாறு வரை போயிட்டு கும்பிட்டுட்டு மூழ்கிட்டுலாம் வந்தாச்சு. ஆனா அங்கேயெல்லாம் போய் பார்த்தாலும் நமக்கு விதிதான் சரியில்லையோங்கிற மனக்குழப்பத்துல தான் என்ன பார்க்க வந்திருக்கிய. வேற ஏதோ தவறு நடந்து லாக் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்க உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். தீ பிடிச்சிடுது என்னத்துக்கு? என்ன கடை வச்சிருக்கிய?
ஜவுளி கடை,
நல்ல நேரத்தை என்ன பார்க்க வந்திய.
ஜவுளி கடை டெய்லரும் வச்சு.
அப்படி இல்லைன்னா அந்த இடம் அக்னியால பாதிக்கப்பட்டிருக்கும். புரியுதா? அந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றப்பட்டிருக்கு. தைரியமாறு வியாபாரத்தையும் பெருக்கி தாரேன். இதே கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு புதுமையாக ஒரு ப்ராஜெக்ட் ஆர்டரும் பண்ணித்தாரேன். இருக்கிற நிலைகளை மாற்றி தெளிவு பண்ணித்தாரேன். அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னை வந்து பாருங்க. கடையை ஒரு போட்டோ எடுத்துவான், வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். பூந்தோட்ட காவல்காரன் வாடா,
சாமி
காலில் வந்துட்டு வா. பேசுக்கடா, வேண்டாம்னு சொல்லியிருப்பா. அப்படியா, சரி கரெக்டு. கேட்ட வரம் கொடுன்னு உத்தரவு. என்னடா வேணும் உனக்கு?
என் வீட்டில் இட பிரச்சனை, பக்கத்தில் ஒரு 2 தலைமுறையாக வீடே கட்ட முடியல. அதனால் எனக்கு கல்யாணங்கிறது ஒரு மோசமான நிலையில போய்
உன் இடம் உனக்கு கிடைக்காது, கல்யாணத்தை நடத்தி தரேன். ஓகேவா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா மனசை அடக்கி கொஞ்சம் இருந்துக்கோ, வெற்றியாக்கி தரேன். கொஞ்சம் வெற்றியாகிட்டு போயிட்டோம். கருப்பசாமி. ஆமா,
நாமக்கல்.
நாமக்கல். நாமக்கல்லா? நாமக்கல்லா?
கரெக்டா நாமக்கல் யாருக்கு?
இங்க சாமியை பார்த்து இங்க பார்த்துக்கோங்க.
பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளை? கால் வந்துட்டு வா.
இது எல்லாம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. அண்ணாச்சியில் வெளியே போச்சுங்க, அந்த வழிக்கு வெளியில இல்லை வாங்க பாருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
முன்ன தள்ளி பாருங்க சாமி பக்கத்துல.
யார் வரா? அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னோர்களில் ஒருவர் ஜீவசமாதி அடைந்த ஒரு மகான் சர்க்குருவுடைய ஒரு ஆசீர்வாதம் உன் வீட்டுக்குள்ள இருக்குடா. நீ ஜீவசமாதியை கும்பிட்டியோ கும்பிடலையோ, ஆனா ஒரு சர்க்குருவுடைய ஆசீர்வாதம் உன் மனைக்குள்ள இருக்கு. உன் மகனுடைய அமைப்புகளை பார்த்தேன். இல்லற வாழ்க்கையை பெறக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது தடங்கலாக இருக்கும். அந்த வாழ்க்கைக்கு இறுதியான முடிவு தெரியாமல் அவனுடைய வாழ்க்கை திரும்பி விடுமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்தில். அதனால கருப்பசாமி சீர்திருத்தி ஏன் பிடிக்குள்ள கொண்டு வந்து வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்திருக்க. கால். அந்த சன்னியாசியுடைய ஆசீர்வாதம் வருதே, அவர் யாரு?
அப்படியா? சரி. திருச்செங்கோடு செல்லும் வழியில சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கா?
இளம்பிள்ளைக்கு பக்கத்துல இருக்கு சித்தர் கோயில்.
சித்தர் கோயில்.
இளம்பிள்ளை கஞ்சமலைக்கு அடிவாரம்
கஞ்சமலை அடிவாரம் சித்தர் கோயில்.
சித்தர் கோயில்.
அந்த கோயில்ல போய் ஒரு வழிபாடு உன் பையனை போயிட்டு வர சொல்லு. அந்த ஆசீர்வாதத்துக்கு விளக்கத்தை தாரேன். வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு இல்லற வாழ்க்கை தொடங்கும். நல்லாக்கி தாரேன், ஜெயிச்சுக்கா மகனே. பக்கத்துல வா கருப்பசாமி. ஓகே கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கடன்களால் மனவேதனை அடைந்தது யாரப்பா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க ஐயா. வீடு உரிமையான வீடு தானா? கடைசி வரை அந்த உரிமை நிலைக்குமா?
கட்டி பொல்யூஷன் தான் நிற்கிது.
அதான் பார்த்தேன், மேலே மேலே பார்த்தேன், ஒன்றும் முடிவாகலையே. இது எப்படி தெளிவாக முடிஞ்சிருமா அல்லது இப்படி நின்றுருமா, இதை எப்படி நான் முடிக்கிறது அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்துல இருக்கு.
அது இருக்குதுங்க. கோழி பண்ணை தான் மெயின். வீடு புதுசு ஆயிடுச்சு.
அதை முடிச்சு தாரேன். நீ பார்க்கக்கூடிய தொழிலில் நிறைய நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
இன்சூரன்ஸுக்காரனுக்கே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நஷ்டம் நடக்கு. உண்மையா இல்லையா? அதை நான் பேணி பல லட்சம் உனக்கு சம்பாத்தியம் பண்ணி தந்தா போதும்ல. கடனை தீர்த்தாரேன், வெற்றியாக்கி தாரேன். கூட இருக்கிறவங்க கொஞ்சம் களவாணிக்கு தானே பண்ணதான், கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டுதேன். கால் வந்துட்டு வா. ம் ம் இந்தாப்பா, கடனை தீர்த்து தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. எப்படி வெற்றி உண்டுப்பா, நல்லா இருங்க. karuppasamy தான் பார்க்கிற தொழிலை நிறுத்தி பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறது யாரு? நாமக்கல் ஏரியாவில் என்ன தொழில் பார்க்குறப்பா? கால் வந்துட்டு வா. இன்னொரு கால் வந்துட்டு வா. அப்படியா? யார் அது? கேட்டு பார்ப்போம். உன் மனைவி எங்கடா இருக்கா?
அவளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி காப்பா. நீ இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை உன்னால சீராக பார்க்க முடியல, அதனால தொழிலை மாத்திக்கிடலாமாங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல ஓடுது. தை மாதத்திலிருந்து மாத்திக்கிடுவோம், அதுல விரயம் இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? அந்த கட்டி கரையுமா, அறுவை சிகிச்சை செய்யணுமா? கண்ணை மூடு பார்க்கட்டும். சாதாரண கட்டி தாண்டா, கவலைப்பட வேண்டாம். நீடில் இன்ஜெக்ஷன்ல சரியாயிரும். ஆபத்துல அவ காப்பாத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன், ஓடு. அப்படியா? சரி, ஓகே. அப்படியா? ஓஹோ ஓஹோ, ஆ ஆ சரி. அம்பாசமுத்திரம் என் இடத்தை வித்து தாப்பான்னு கேட்டது யாரு? காலில் வந்துட்டு வரலாம். இடம் சம்பந்தமான கேள்வி, காலில் வந்துட்டு வரலாம். 1 2 3, மூன்றாவது புள்ளியில் பெருக. ஒரு வாத்து வருது, யார் இருக்கா? வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு இடத்தை பெறக்கூடிய நல்ல வழிகளை உருவாக்கி தாரேன். அந்த உதவிக்கு செல்வத்தையும் தாரேன், வாங்கிக்கலாம். வேற என்ன வேணும்?
அதில் தொழில் பண்ணணும், நல்ல சிறப்பாக இருக்கணும்.
சிறப்பாக நடத்தி தாரேன் ஆண்டவனுடைய அருளால்.
இன்னொன்று, சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
அதுக்கு வந்து இன்னும் பங்குனி உத்தரவர பொறுமை வேணும், நடத்தி தாரேன். வாழ்க. அதே அம்பாசமுத்திரம் காலில் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பழைய மாதிரி தொழில ஊக்கம் இல்லாத ஒரு வேதனை இருக்கு, உண்மையா இல்லையா? அதுக்கு ஏற்பட்ட தடைகள் கிரகங்களால் நடந்திருக்கே தவிர மனிதர்களால வேற எந்த குறைகளும் நடக்கல. அதனால இன்றையிலிருந்து 7 நாட்களுக்கு பிறகு புதிய கான்ட்ராக்டுகளும் அதுக்கு வேண்டிய பணமும் தந்து வாழ வச்சா போதுமில்ல. கால் வந்துட்டு வரலாம். வெற்றி பாரம் கொடுப்பா. கூப்பிடு கருப்பசாமிய.
அருள்மிகு புளியர் வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு. அருள்மிகு புளியர் வழி.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், பணமும் தாரேன், கான்ட்ராக்டும் தாரேன், வெற்றி உண்டு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.